திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அண்ணா சிலை அருகில் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காத தமிழ்நாட்டிற்கு SSA திட்ட கல்வி நிதியை தர முடியாது என சர்வாதிகார போக்குடன் நடந்து கொள்ளும் மத்திய அரசை கண்டித்து அனைத்து கட்சியினர் ஆர்ப்பாட்டம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் உள்ள அண்ணா சிலை அருகில் அனைத்து கட்சியினர் பங்கு கொண்ட தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காத தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதியை தர முடியாது என சர்வாதிகார போக்குடன் நடந்து கொள்ளும் மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நகர செயலாளர் வழக்கறிஞர் நா. லெனின் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் நகர இளைஞர் அணி நிர்வாகி பிரகாஷ், நகர மகளிர் அணி செயலாளர் கோமதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் நீலமேகம் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே ஆர்ப்பாட்ட பேருரையாற்றினார். திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகளின் பிரதிநிதிகள் இதில் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர்.
பள்ளிக்கூடத்தில் வருகிற மாணவர்களின் விகிதாச்சாரம் என்னவென்றால் 52. இதுதான் அவங்களுக்கு பொறாமையா இருக்கு. அகில இந்திய அளவிலே பள்ளியில சேர்ந்து மாணவருடைய விகிதாச்சாரம் அகில இந்திய அளவில் ஆண்டிலிருந்து இன்றைக்கு வரை ஒரு முற்போக்கான சமூகத்தை வழிநடத்துகிறது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். இந்தியா கூட்டணி கட்சியை திணிக்காதே. மத்திய அரசே, மோடி அரசே, பறிக்காதே, பறிக்காதே. தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்வி உரிமையை பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே. மாநில உரிமையை பறிக்காதே. திணிக்காதே, திணிக்காதே. இந்தியை திணிக்காதே. விடமாட்டோம், விடமாட்டோம். ஒன்றுபட்டு போராடுவோம். இந்தியை திணிப்பதை தமிழர்கள் நாங்கள் விடமாட்டோம். பறிக்காதே, பறிக்காதே. கல்வி உரிமையை பறிக்காதே. இறுதியாக நன்றியுரை எங்களுடைய பொன்னேரி நகர இளைஞரணி துணை செயலாளர் திரு ஜெய்சிங் அவர்கள்.
அனைத்து கொள்ள நெஞ்சங்களுக்கும் நன்றி. எங்கள் காவல்துறையிற்கும் நன்றி. எங்கள் உடன்பிறந்த மக்களுக்கும் நன்றி.
எங்களுடைய கூட்டணி கட்சி காங்கிரஸ் கட்சி தோழர்களுக்கும் திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களுக்கும் எங்கள் விடுதலை சிறுத்தைகளுடைய அனைத்து தோழர்களுக்கும், முக்கியமாக இங்கு இந்த திரளாக கலந்து கொண்ட அனைத்து மகளிர் தோழர்களுக்கும்.